Hi friends, welcome to Thread Art Chennai. இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் வந்து மிஸ்டேக்கே இல்லாமல் சைடு ஜாயிண்ட் வந்து ப்ளவுஸில் சைடு ஜாயிண்ட் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அளவு ப்ளவுஸை வச்சு நாம் வந்து மார்க் பண்ணிவிட்டு எப்படி வந்து ஈஸியான மெத்தடில் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ப்ளவுஸோட பேக் பார்ட்டை வந்து ரெண்டாக மடிச்சுக்கிறோம். மடித்ததுக்கப்புறமா மேலே இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணும்போதே இந்த இடத்துல அடையாளப்படுத்தி வச்சுருப்போம். ஸோ அந்த இடத்துல வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு அடியில் உள்ள இந்த கிளாத்லேயுமே நாம் வந்து சேம் வந்து இந்த இடத்துல வந்து அடையாளப்படுத்தியிருப்போம். ஸோ அந்த இடத்தையும் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு ரெண்டு எல்லா இதுலேயுமே நம்ம இப்போ மார்க் பண்ணுற எல்லாமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏன் வந்து ரெண்டு பக்கம் மார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கீழேயும் நம்ம வந்து ரெண்டாக மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு கீழ் பக்கத்தையும் இந்த மாதிரி ஒரே மாதிரி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்மளுடைய அளவு ப்ளவுஸை எடுத்துக்கிறோம். அளவு ப்ளவுஸ்லையும் பேக் சைடு வந்து கீழே வந்து நாம் வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸ்லேயும் இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து தையல் இருக்கும். ஸோ ரெண்டு சைடும் தையல் எந்த இடத்துல இருக்கோ அதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கிறோம். மடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து ப்ளவுஸ்க்கு மேலே வந்து வச்சுக்கிறோம். கரெக்டாக வந்து ப்ளவுஸோட மேலே வந்து வச்சுட்டு நம்ம வந்து இந்த அளவை வந்து மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வச்சுட்டு இந்த தையல் வந்து எந்த இடத்துல கரெக்டாக வருதோ அந்த இடத்துல வந்து நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். சேம் வந்து கீழே உள்ள கிளாத்லையும் மார்க் பண்ணிக்கிறோம். ரெண்டு இதுலேயுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது அவ்வளோதான், நம்மளுடைய பேக் வந்து மார்க் பண்ணியாச்சு. இன்னும் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு we பட்டியை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து ஹூக் பட்டியை வந்து இந்த மாதிரி வி பட்டிக்கு மேலே வச்சுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஹூக் பட்டி வந்து மாதிரி ஃபுல்லாக வந்து வைக்கக்கூடாது. ஸோ இந்த வி பட்டி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல இந்த இடத்துல தான் நாம் வந்து வச்சுக்கணும். நீங்கள் வந்து ரெண்டையும் சேமாக வந்து எடுத்துக்கக்கூடாது. வி பட்டி வந்து எந்த ஒரு அளவு எடுத்தாலுமே நாம் வந்து இந்த இடத்துல இருந்து தான் நம்ம வந்து மெஷர் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி நான் வச்சுட்டு பட்டி கிளாத்தை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ரெண்டையும் சேம் ஒரே மாதிரி வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். இப்போ நம்மளுடைய அளவு ப்ளவுஸில் வந்து ஹூக் பட்டி இருக்கிற சைடு வந்து எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸில் வந்து ஹூக் இருக்கிற பக்கம் வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நம்மளுடைய கிளாத்தில் வந்து ஹூக் வச்சுருக்கோம் இல்லையா, ஹூக் பட்டி அந்த இதுக்கு மேலே வந்து நான் வச்சுக்கிறேன். வி பட்டிக்கு மேலே வைக்கக்கூடாது, ஹூக் பட்டிக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு இந்த தையல் வந்து எங்கே வருதுன்னு பார்த்துட்டு சேம் ரெண்டு கிளாத்லேயும் வி பட்டியிலையும் ஹூக் பட்டியிலையும் ரெண்டுலேயுமே நான் அந்த மார்க் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ஹம்ஹோல் பக்கம் மார்க் பண்ண போகிறோம். ஸோ இந்த மார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ரெண்டு வி பட்டி அண்ட் வந்து ஹூக் பட்டி ரெண்டுலேயுமே தனித்தனியாக வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஹூக் பட்டி வந்து எடுத்துக்கோங்க. ஹூக் பட்டி மார்க் பண்ணுறோம்னா நம்மளுடைய அளவு ப்ளவுஸ்லேயும் ஹூக் பட்டி இருக்கிற அந்த கிளாத்தை வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ ஹூக் இருக்கிற பக்கம் மேலே நம்ம ஃபஸ்ட்டு ஹூக் வைப்போம் இல்லையா, ஸோ அந்த இடத்த வந்து நான் வந்து நம்மளுடைய அளவு ப்ளவுஸில் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அந்த தையல் இருக்கும் இல்லையா, அந்த அளவு வரைக்கும் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். ஹாம் ஹோல் பக்கம் அந்த தையல் வந்து எங்கே வருதோ லைட்டாக வந்து அளவு ப்ளவுஸ் வந்து கிளாத்தை வந்து லைட்டாக இழுத்துட்டு நாம் வந்து அந்த அளவை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ரைட் சைடுமே இப்போ வந்து லைனிங் உள் பக்கமாக வந்து மார்க் பண்ணுறோம். ஸோ நீங்கள் இதை மார்க் பண்ணதுக்கப்புறமா அப்படியே இந்த அளவை வந்து உங்கள் ஃபிங்கரை வச்சுட்டு ரைட் சைடும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. சேம் இதே மாதிரியே தான் நாம் வந்து வி பட்டி வந்து மார்க் பண்ண போகிறோம். ஸோ we பட்டியில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து வைக்கக்கூடாது. இந்த வி வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, ஸோ இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ லைட்டாக வந்து கிளாத்தை இழுத்துட்டு ஹாம் ஹோல் பக்கம் அந்த ஸ்டிச் தையல் வந்து நமக்கு எந்த இடத்துலேருந்து அவங்க போட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து இப்போ கரெக்டாக வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கிளாத்தை வந்து லைட்டாக வந்து இழுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணி நீங்கள் வந்து சைடு ஜாயிண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து வரும். சில நேரம் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து மேட்சிங் ஆகாமல் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக வந்து வரும். ஸோ இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக வரும். ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் போகுது. ஸோ உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் வந்து லென்த்தாக வந்து ஸ்லோவாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த இடத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. ரைட் சைடும் சேம் அதே மாதிரி நம்ம அந்த அளவை கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான். நம்ம வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ரெண்டுமே வந்து ஹாம் ஹோல் பக்கமும் கீழ் பக்கத்துலேயும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்திங்கன்னா நாம் வந்து ஸ்லீவ் பக்கம் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஸோ ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணுறது எப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம பேக் அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி டாட் வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த ரெண்டு டாட்டையும் இந்த மாதிரி ஒரே மாதிரி லைனில் வர மாதிரி இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கரெக்டாக வந்து வச்சுட்டு ஸ்லீவை வந்து நாம் அளவு ஸ்லீவ்லேருந்து நம்ம ஸ்லீவோட சுற்றளவு வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து அப்படியே வந்து ஸ்லீவை வச்சு நம்ம அளவு எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ரெண்டு கீழே உள்ள அந்த ரெண்டு டாட்டுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து ஒரே மாதிரி வச்சுக்கிறோம். ஹாம் ஹோல் பக்கமும் ஃப்ரண்ட் அண்ட் டா பேக் டாட் வந்து ஒரே மாதிரி வச்சுக்கிறோம். ஸோ ரெண்டையுமே இந்த மாதிரி வச்சுட்டு நாம் வந்து ஸ்லீவை வந்து இப்போ மார்க் பண்ண போகிறோம். அளவு ப்ளவுஸில் வந்து நம்ம வந்து ஹூக் பக்கம் இருக்கிற சைடு வந்து எடுத்துக்கிறேன். ஸோ ஹூக் பக்கம்தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ரைட் சைடு வந்து ஹூக் வர மாதிரி இருக்குது இந்த ப்ளவுஸில். ஸோ நான் ஹூக் பக்கம் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ கரெக்டாக வந்து அளவு வச்சுட்டு நாம் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
சில பேருக்கு வந்து ஹூக் பக்கம் அண்ட் வந்து we side வந்து ரெண்டு ஸ்லீவையும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ நீங்கள் எந்த ஸ்லீவ் ரைட் சைடு ஸ்லீவ் எடுத்திங்கன்னா ரைட் பக்கம் அளவு ப்ளவுஸில் எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. இல்லை லெஃப்ட் சைடு எடுத்திங்கன்னா லெஃப்ட் சைடு உள்ள அளவை எடுத்து ஸ்லீவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த த்ரீ இது வந்து மார்க் பண்ணியிருக்கோம், த்ரீ டாட் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த த்ரீ டாட்டையும் சேர்ந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து லைன் போட்டுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இன்னொரு பக்கம் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணும்போது லைன் போடாமல் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், லைன் போட்டு ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நாம் வந்து எக்ஸ்ட்ரா தையல் வந்து இப்போ போடக்கூடாது. நம்ம ரெண்டு சைடுமே சிங்கிள் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட போகிறோம். இப்போ இன்னொரு பக்கம் வந்து ஸ்லீவை வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நம்ம சேம் வந்து ரைட் சைடு வந்து இந்த டாட் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, ரெண்டு ஹார்ம் ஹோல் டாட்டையும் பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து சேம் ஒரே மாதிரி வர மாதிரி வச்சுட்டு ஸ்லீவை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து ஒன் சைடு வந்து ஸ்லீவ் வந்து நான் ஸ்டிச் பண்ணதுனால அதே அளவை வந்து எடுத்துகிட்டு மார்க் பண்ணிவிட்டு நாம் வந்து தையல் வந்து போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒன் சைடு போட்ட ஸ்லீவை வந்து நான் அதே அளவை வந்து எடுத்துக்கிறேன். இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்லீவுமே வந்து ஒரே அளவாக இருக்கிறதுனால நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ண அளவையே நான் வந்து எடுத்துக்கிறேன். கரெக்டாக வந்து நாம் வந்து அதே அளவுக்கு வந்து இந்த அளவு வந்து மார்க் பண்ணிக்கிட்டு தையல் வந்து போட போகிறோம். இப்போ த்ரீ டாட் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து லைன் எதுவுமே போடலை. ஸோ அப்படியே வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீவ் இந்த ஹார்ம் ஹோல் வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து லைன் போட்டுக்கோங்க. ஹார்ம் ஹோல் வந்து கரெக்டாக வச்சுருக்கோமா அப்படின்னு ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஹார்ம் ஹோல் வரைக்கும் நான் வந்து லைன் போட்டுக்கிறேன். இப்போ இது வரைக்கும் நம்ம போட்டு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா கீழே வந்து அந்த ரெண்டு டாட்டையும் சேமாக வந்து ஒரே மாதிரி ஒரே அளவாக வந்து வர மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மார்க்கிங் வந்து லைட்டாக வந்து அழிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு வந்து தெரியறதுக்காக நான் கொஞ்சம் மார்க் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம ரெண்டு இது மார்க் பண்ணோம் இல்லையா, ஸோ அந்த ரெண்டையுமே நம்ம வந்து சேம் வந்து ஒரே மாதிரி கீழேயும் நம்ம வச்சுட்டு இப்போ இதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அப்படியே தையல் வந்து போட்டுற போகிறோம். கரெக்டாக வந்து கீழே வந்து அந்த இடத்த வந்து பிடிச்சிக்கோங்க, ஒரே அளவாக வர மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து தையல் போட்டுடலாம். ஸோ ரெண்டு சைடுமே சிங்கிள் சிங்கிள் தையல் வந்து நம்ம போட்டதுக்கப்புறமா அளவு ப்ளவுஸை வச்சு ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட போகிறோம். ஸோ எப்படி வந்து செக் பண்ணி பார்க்குறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். நம்மளுடைய அளவு ப்ளவுஸில் ஹூக் பட்டியிலேருந்து நம்மளுடைய ஸ்டிச் பண்ண ப்ளவுஸோட ஹூக் பட்டி வந்து எடுத்துக்கிறோம். ஸோ லைனாக வந்து கீழ் பக்கத்தில் வந்து எல்லா அளவையுமே நாம் வந்து வச்சு வந்து பார்க்க போகிறோம். இப்போ அளவு ப்ளவுஸை வந்து எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் கீழ் பக்கத்தில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல, அப்போ ஹூக் பட்டி வந்து கரெக்டாக வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறமா back side part, so back சைடுமே கரெக்டாக வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து வி பட்டி, வி பட்டியும் அந்த வி வந்து ஜாயின் பண்ணுற இடத்துலேருந்து நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அதுவும் வந்து கரெக்டாக வந்து இருக்குது. ஸோ இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட்டுக்கலாம். சில டைம்ஸ் வந்து நம்ம ஏதாவது சின்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தோம்னா நீங்கள் வந்து பிரிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதுக்காகத்தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா தையல் வந்து ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா அப்புறம் எல்லா தையலையுமே பிரிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு சிங்கிள் தையல் மட்டும் போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட்டுக்கலாம். ஸோ இப்போ ரெண்டு சைடுமே நான் வந்து எக்ஸ்ட்ரா தையல் வந்து ஒரு டூ தையல் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணிவிட்டு அதோட எண்டில் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு தையல் வந்து நான் எப்போதுமே போடுவேன். ஸோ கிளாத்து வந்து அந்த நூல் வந்து பிசுறு மாதிரி வந்துடும். ஸோ அதுக்காக இந்த இடத்துல ஒரு தையல் வந்து போட்டோம்னா அவ்வளோதான். சேம் ரெண்டு சைடு இன்னொரு சைடுமே நாம் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணிவிட்டு தையல் வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ப்ளவுஸ் வந்து சூப்பராக வந்து அளவு ப்ளவுஸை வச்சு பர்ஃபெக்டாக வந்து நாம் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், ஹார்ம் ஹோல் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நமக்கு வந்து மேட்ச் ஆகிருக்கு. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தையலில் வந்து உங்களுக்கு இருக்கிற டவுட் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.